நடைபெற்ற பொழுது, இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்த பொழுது அவர் நமக்கு கொண்டு வந்த மிகப்பெரிய பாக்கியம் சமாதானம், சமாதானம், சமாதானம்.
ஆயர்களும் குருக்களும் அருட்சகோதரிகளும் கரங்களை கோர்த்து கொண்டு இந்த ஜெபத்தை நாம வல்லமையாய் ஜெபிக்க இருக்கிறோம். ஒரு ஒரு நிமிட ஜெபம் இது. இந்த ஜெபம் முடிந்த பிறகு கிறிஸ்துமஸ் கேக் கட் பண்ணும். பிறகு ஒரு பாடல், thanks giving, அதோட நிறைவு பெறுகிறோம். அவ்வளவுதான், ப்ரோக்ராம் முடிஞ்சிருக்கு. ஐயா ஆயர் பிரின்ஸ் மாறன் அவர்கள் இந்த கிறிஸ்தவ ஒன்றிப்பு ஜெபத்தை நமக்காக வழி நடத்துகிறார்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு இந்த நாளிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்திலே வாசித்தது போல, பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலே வந்திருந்தார்கள் என்ற வார்த்தையின்படி, இப்பொழுதும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை முன்னிட்டு நாம் யாவரும் இங்கே ஒன்றாய் ஒருமனப்பட்டு இணைந்திருக்கிறோம். இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் தாமே நம் மத்தியிலே அசைவாடுவாராக. தேவரீர் இந்த எக்குமெனிக்கல் ஆண்டவரே எங்களை ஒன்றிணைத்திருக்கிறது. நாங்கள் தனித்தனியாக போராடி வந்தோம். இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒருமனப்பட்டு ஒன்றாக தேவரீர் நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும்படி, நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆண்டவரே கனம் பண்ணும்படி, நாங்கள் ஒருவருக்கொருவர் உம்முடைய சமூகத்திலே நிற்கும்படி கிருபை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. எப்பொழுது ஒருமனத்தினால் நாங்கள் நிறைந்திருக்கிறதுனாலே பரிசுத்த ஆவியாகிய தேவன் எப்பொழுது எங்கள் மத்தியிலே நீர் அசைவாடுவீராக. எங்களை நீர் ஒருங்கிணைத்தீர் ஆண்டவரே. இந்த ஒருங்கிணைப்பாண்டது தேவரீர் தொடர நீங்க கிருபை தாங்க ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தேவரீர். தேசத்திலே எழுப்புதலை கட்டளையிடவும், தேவ தேசத்தில் ஆண்டவரே உமக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறவர்களை நாங்கள் ஒருமனப்பட்டு எதிர்த்து வெற்றி காணவும் நீங்க கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிற தேவரீர் இப்பொழுதும் இறங்கும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த எக்குமெனிக்கல் மூவ்மெண்ட் ஆகப்பட்டது ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் இணைத்திருக்கிறது. உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமீன், ஆமீன். Praise the Lord.
கன்னி மரியாள் அவர்களுடைய கர்ப்பத்திலே, அந்த பரிசுத்த கர்ப்பத்திலே எல்லாம் வல்ல இறைவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர்களுடைய கர்ப்பத்திலே இணைந்து புனித தெய்வத்தின் உருவமாக அவர் பிறந்தார். He is God in flesh. சமாதானத்தை சுமந்து கொண்டு வந்தார். அவர் பிறந்த பொழுது தூதர்கள் பாடினார்கள், பூமியிலே சமாதானம், பூமியிலே சமாதானம் என்று. ஆம், அவர் சமாதான பிரபுவாக வந்தார். இந்த சமாதானத்தை சுமக்கும் அரசாங்கம் அவருடைய தோளின் மீது இருந்தது, இன்றும் இருக்கிறது. The shoulder of God carries the government of God in the world. ஆண்டவருடைய சமாதானம் வரும் பொழுது அன்பு பாய்ந்து செல்கிறது. இயேசு சமாதானத்தினால் நிரம்பி இருந்தார். ஒரு பிரதம மந்திரி தேசத்திலே பொறுப்பெடுத்த பொழுது அவர் என்னை அவருடைய வீட்டிற்கு அழைத்திருந்தார். ஏனென்றால் அவர் பிரதம மந்திரி ஆகும் முன்பதாக அவருக்காக ஜெபித்திருந்தேன். நான்கு மாதங்களுக்கு பிறகு அவர் பிரதம மந்திரி ஆனார். அதன் பிறகு பிரதம மந்திரியின் வீட்டிற்கு என்னை அழைத்தார். அவர் கேட்ட ஒரு காரியம், சார் எனக்கு எல்லாம் புதிதாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு கைடன்ஸ் கொடுங்க, ஒரு அட்வைஸ் கொடுங்க என்று சொன்னார். நான் சொன்னேன், ஐயா ஒரே அட்வைஸ் தான், நீங்க பிரதம மந்திரியா இப்ப பொறுப்பெடுத்திருக்கிறீங்க, நீங்க எல்லாருக்கும் தகப்பன், You're a father to all. ஒரு சாராரை மட்டும் நீங்கள் நேசித்து மற்றவர்களை நீங்கள் தள்ளிவிடக்கூடாது, எல்லாரையும் நீங்கள் சுமக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய பிரதம மந்திரியின் நாற்காலி ஸ்திரமாயிருக்கும். இல்லை என்றால் ஒரு சாராரை நீங்கள் தள்ளிவிட்டால் அந்த நாற்காலியில் ஒரு கால் உடைந்து விடும், உங்கள் சேர் விழும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நிச்சயமாக எல்லாரையும் சுமப்பேன் என்று. எனக்கு அருமையானவர்களே, மனிதன் ஆரம்பத்திலே அப்படி சொல்லுவான். ஆனால் நாட்கள் போகும் பொழுது, அதிகாரம் வரும் பொழுது மாறிவிடுகிறார்கள். ஆனால் இயேசுவோ பாருங்கள், கடைசி வரைக்கும் எல்லாரையும் சுமந்தார்.
சுகவீனமானவர்களை சுமந்தார், பாவிகளை சுமந்தார், துரோகிகளை சுமந்தார், அத்தனை பேரையும் நேசித்தார், அத்தனை பேருக்கும் அற்புதங்களை கொண்டு வந்தார். இன்றும் கூட அதே அருளை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தரப்போகிறார். நம்ம எல்லாரையும் நேசிக்கவே இயேசுவின் பெயரை தரித்திருக்கிறோம். எப்பொழுது நேசிக்க முடிகிறது? இயேசுவின் சமாதானத்தினால் நாம் நிரம்பும் பொழுது. இந்த சமாதானம் எப்படி வருகிறது தெரியுமா? இயேசுவினிடமிருந்து நமக்கு எப்படி வருகிறது தெரியுமா? அன்னை மதர் தெரேசா அவர்கள், செயின்ட் தெரேசா அவர்கள் ஒரு நாள் பிணியாளிகளை எல்லாம் பராமரித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வாலிப பெண் அங்கு வந்து, அம்மா எனக்கு இப்போ லீவ், இவ்வளவு நாள் ஸ்கூல் எக்ஸாம் படிச்சிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு லீவ், நானும் வந்து உங்களோடு சேவை செய்யணும், ஏதாவது ஒரு சேவை எனக்கு கொடுங்க, நான் சேவை செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அம்மா சொன்னார்கள், அப்பா அம்மா இப்பதான் ஒரு குஷ்டரோகியை கூட்டிட்டு வந்திருக்காங்க, தூக்கிட்டு வந்திருக்காங்க, நீ இந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போய் அவனை கழுவி அந்த காயங்களுக்கு மருந்தை போடு, பேண்டேஜ் போடு, பராமரித்து அவனை சந்தோஷப்படுத்து என்று சொன்னார்கள். அந்த பெண் வெற்றி வீரமாக போனாள். ஆனா அதே ஸ்பீட்ல திரும்பி ஓடியாந்துட்டா. அவர் சொன்ன, அம்மா ஐயோ இதை மாத்திரம் என்னால செய்ய முடியாது, அந்த மனுஷனை பார்த்தாலே அருவருப்பா இருக்குது, என்னால செய்யவே முடியாது, நாறுகிறது, நான் அப்படி வளரல என்று சொன்னாள். அம்மா அவளிடம் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு போய் அவள் காயங்களை எல்லாம் ஆற்றினார்கள், பேண்டேஜ் போட்டார்கள், அவனுடைய முகத்திலே சந்தோஷத்தை கொண்டு வந்தார்கள். அந்த பெண் கேட்டார், எப்படிமா உங்களால செய்ய முடிஞ்சது? நாராரை எப்படி செய்ய முடிஞ்சது? அவள் சொன்னார்கள், அம்மா அந்த குஷ்டரோகியின் காயங்களை நான் தொடும் பொழுது சிலுவையில் எனக்காக காயப்பட்ட இயேசுவின் காயங்களை கழுவுவதாகவே நான் உணர்கிறேன், இயேசுவின் காயங்களை கழுவுவதாகவே உணர்கிறேன். ஆகவேதான் குஷ்டரோகியின் காயங்களை சந்தோஷமாக கழுவுகிறேன். இப்பொழுது இயேசுவின் காயங்கள் இல்லை, என்னால் அவர் காயங்களை ஆற்ற முடியாது. ஆனால் இந்த குஷ்டரோகியின் காயங்களை, என்னிடம் வந்திருக்கும் ஆண்டவர் அனுப்பி வைத்திருக்கும் இந்த குஷ்டரோகியின் காயங்களை கழுவும் பொழுது என் இயேசப்பாவின் காயங்களை கழுவுவதாகவே நான் உணர்கிறேன். எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால்தான் என் கைகளிலிருந்து சுகம் ஆரோக்கியம் இறங்குகிறது. ஒவ்வொருவரும் சுகமடைகிறார்கள். வியாதியஸ்தர் மீது கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். யாவரோடும் சமாதானமாயிருங்கள்.
அப்பொழுது உங்களுக்கு பரிசுத்தம் வரும், தேவனை தரிசிப்பீர்கள். இந்த காயப்பட்டவர்களை சுமக்கத்தக்கதான சமாதானம், யாவரோடும் சமாதானம் நம்மை கிறிஸ்துமஸ் நாட்களில் மட்டுமல்ல எப்பொழுதும் நிரப்பும்படியாக இயேசு இறங்கி வந்தார். நம் கைகள் மூலமாக அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஜனங்கள் இயேசுவின் அன்பை அதன் மூலம் அறிந்து கொள்வார்கள். இதற்கு நம்மை முழுமையாக ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். நாம் இந்த உலகத்திற்கு ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறவர்களாக அழைக்கப்பட்ட விசேஷித்தவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அதற்கு நம்மை என்று இந்த சமாதானத்தினால் நிரம்பி இருக்கும்படியாக சமாதான பிரபுவை சுமந்து கொண்டு போய் அனைவருடைய காயங்களை ஆற்றும்படியாக நம்மையே ஒப்பு கொடுப்போம். இந்த நேரத்திலும் இந்த சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படி ஒரு வினாடி அவரை நோக்கி பார்ப்போமா? நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கண்டுனை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். கொஞ்சம் மியூசிக் ஆஃப் பண்ணிருங்க, நான் பாடுறபடி பிச்சு. கண்டுனை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசைகளை எண்ணி பார். ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசைகளை எண்ணி பார், எண்ணி பார், எண்ணி பார், எண்ணி பார், என்றும் அதை எண்ணி பார், என்றும் அதை எண்ணி பார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்றும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். இப்பொழுதும் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, சமாதான பிரபுவே, என் உள்ளத்தில் வாரும் என்று அழைப்போமா? சந்தோஷமாய் இப்பொழுது இறங்கி வருகிறார். அவர் நம்மை நிரப்புகிறார், சமாதானத்தினால் நிரப்புகிறார், பரிசுத்தத்தினால் நிரப்புகிறார். மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வரும்படியான ஆவியினால் நிரப்புகிறார். நிரப்பு சுவாமி, எங்களுக்குள் வாரும் ராஜா, சமாதான பிரபுவே, உம்மை மனதார ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை கும்பிடுகிறோம், எங்கள் இதயத்தை உமக்கு தருகிறோம், எங்கள் ஆவியை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் மூலமாக சமாதானம் பாய்ந்து செல்லும்படி, உம்மை வெளிப்படுத்தும்படி தொடர்ந்து எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம். ஆமென். God bless you. Wish you a Merry Christmas. Thank you.
நிகழ்வுக்கு அனைத்து ஆயர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
இணைப்பு நிகழ்வாக இளமை துடிப்போடு அனைத்து ஆன்மாக்களும் தூய்மையாய் இறைவனில் இணைய முழு மூச்சோடு உழைக்கும் அருட்பணி மனுவேல் அவர்களின் நாற்பத்து மூன்றாவது பிறந்த நாள் விழாவில் அவர் விரும்பி வேண்டி வைக்கிற காரியங்கள் ஈடேற, முயற்சிகள் வெற்றி பெற நம் ஜெபங்களையும் வாழ்த்துக்களையும் கேக் வெட்டுதலின் மூலம் வெளிப்படுத்துவோம். ஹாப்பி.